வணக்கம், நான் hypno mind surgeon hypno doctor Rajarajan. திருப்பூரில் அவினாசி மெயின் ரோட்டில் அம்மாபாளையம் அப்படிங்கிற இடத்துல பாடி கேர் கிளினிக் ஹிப்னோ மனநல மையம் அப்படிங்கிற பேரில் மன ரீதியான பாதிக்கப்பட்டவங்களுக்கு எந்த வகையான மருந்து மாத்திரைகள் இன்றி முழுமையாக குணப்படுத்தி வெற்றிகரமாக நடத்தி வருகிறேன். எங்கிட்ட சிகிச்சைக்கு வந்தவங்களில் நான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தனுடைய அனுபவத்தின் அடிப்படையில் இப்போது நாம் பார்க்க போகிறது மறக்க முடியவில்லையே, மறக்க முடியவில்லையே அப்படிங்கிற தலைப்பில் நாம் ஒரு செய்தி பார்க்க போகிறோம். இது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அதாவது பொள்ளாச்சி பக்கத்துலேருந்து ஒரு கிராமத்திலேருந்து ஒரு பெண், ஒரு 45 வயசு பெண்ணு, அவங்களுடைய கணவர் ஒரு அங்கே இருக்கிற ஒரு மனநல ஆலோசகர் ஒருத்தரை கூட்டிகிட்டு எங்கிட்ட சிகிச்சைக்காக வந்தாங்க. அவருடைய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்க்குற போது, அவங்களுக்கு வந்து திருமணமாகி கிட்டத்தட்ட 20 வருஷங்களுக்கு மேலாகுது. 2 காலேஜ் போய் படிச்சுட்டு இருக்கிற ஒரு பெண் ஒரு பையன் அவங்க இருக்கிறாங்க. ஒரு தமிழ்நாட்டில் மிக பிரபலமான ஒரு அரசியல் கட்சி மூலிமா அந்த கிராமத்துக்கு வந்து பஞ்சாயத்து தலைவராக இவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டு 5 வருஷமாக இருந்திருக்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து அந்த பஞ்சாயத்து ஆஃபீஸுக்கு இவர் போக வேண்டிய நிலைமை. அப்போது அந்த பஞ்சாயத்து ஆஃபீஸில் இருக்கிற ஒரு நபர் கூட இந்த பொண்ணுக்கு வந்து ஒரு தவறான தொடர்பு ஏற்பட்டுருச்சு. அந்த தவறான தொடர்பு வந்து பின்னால் வந்து அது ஒரு கள்ள தொடர்பாக மாறிப்போச்சு. இந்த மாறிப்போனதில் வந்து அந்த பெண்ணுக்கு வந்து கடுமையான பாதிப்பு. சரி, என்ன பாதிப்பு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கேட்குங்கிற போது, எனக்கு என்னால் வந்து அவரை மறக்க முடியல, அவருக்கு வந்து நான் SMS cellphone மூலியமாக அனுப்பிச்சிட்டே இருக்கேன், அவர் அதுக்கு எடுத்தே பார்க்குறதில்ல, பதிலே கொடுக்கறதில்ல, எனக்கு அது மனசுக்கு வேதனையாக இருக்குது, அவர் பார்க்கணும் பேசணும் அப்படிங்கிற எந்த நேரம் மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குது. என் கணவர் ரொம்ப நல்லவர், அவரை என்னால் மறக்கவே முடியல, என் கணவருக்கு நாம் துரோகம் பண்ணுறோமோன்னு எனக்கு மனசுக்குள்ளே வருத்தமாக இருக்குது, ஆனாலும் நான் எனக்கு அவரை என்னால் மறக்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ வந்து சொன்னபோது அப்போ அவர்கிட்ட நான் வந்து கேட்குறேன், இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு 2 பசங்க இருக்காங்க, பெரியவங்க வளர்ந்துட்டாங்க, காலேஜ் போயிட்டுருக்காங்க, அவங்களெல்லாம் கவனிக்கணும் இல்லையா? இப்போ இந்த மாதிரியான தவறான தொடர்பு இருக்கிறங்கிற போது நீங்கள் எப்படி? இல்லை, எனக்கு இப்போ மன ரீதியாக பாதிக்கப்பட்டு என்னால் தூங்கவே முடியல, தூக்கத்துக்கு வந்து பல ரசாயன மருத்துவர்கிட்ட போய் தூக்க மாத்திரை வாங்கி சாப்பிட்டாலும் கூட என்னால் அதிகாலை 3 மணிக்கு மேலே எனக்கு தூக்கம் வர்றதில்லை. 3 மணிக்கு மேலே நான் கண்ணு முழிச்சிட்டு விழிச்சிட்டே இருக்கிறேன். எனக்கு அது கடுமையான டென்ஷன் ஆகுது. காலையில் நான் என்ன பேசுகிறேன் எது பேசுகிறேன் அப்படின்னு தெரியாத அளவுக்கு டென்ஷனில் நான் கோபம் கோபமாக நான் பேசுகிறேன். யாரு கூட என்னால் இயல்பாக நடக்க முடியல. என் கணவருக்கே நான் துரோகம் பண்ணுறேன்னு எனக்கே தெரியுது. ஆனால் என்னால் அந்த நபரை விட முடியல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் மேலும் சில இது மாதிரியான கருத்துக்கள் அவங்ககிட்ட எங்கெங்கே எப்படி நடந்துட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொன்னாங்க. அப்போ நான் அவங்ககிட்ட நான் கேட்குறேன், நீங்கள் உண்மையை சொல்லணும் சில காரணங்களை நான் கேட்குற கேள்விகளுக்கு அப்படின்னு. சரி அப்படின்னாங்க. நீங்கள் வந்து அந்த நபர்கிட்ட நிறையா பணத்தை இழந்துட்டீங்களா அந்த பழக்கத்தினால தொடர்புனால அப்படின்னு கேட்டேன். இல்லை, பணமெல்லாம் இழக்கலை அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அப்படின்னா நீங்கள் வந்து அவர்கிட்ட உங்களை இழந்துட்டீங்க சரியா அப்படின்னு நான் கேட்டேன். ஆமாங்க அப்படின்னு சொல்லி போட்டு அப்படியே கதறிட்டு வாயில் பொத்திட்டு அழுதுட்டு, என்னால் தெரியாமல் நான் தப்பு பண்ணிட்டேன், 2 தடவை நான் தப்பு பண்ணிட்டேன், 2 முறை அந்த தவறு நடந்து போச்சு, அதனால் என்னால் அவரை விட முடியல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் வந்து அவங்களுக்கு சில ஆலோசனைகள் கொடுத்தேன். அதாவது வந்து அவங்களோட பழகுனது வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு இனக்கவர்ச்சியில் நீங்கள் அவர்கிட்ட பழகிட்டீங்க, அவர்கிட்ட நீங்கள் தொடர்பு வச்சு நீங்கள் தவறாக போயிட்டீங்க. ஸோ அவர் வந்து அதை தவறுன்னு சொல்லி உங்கள்கிட்ட இருந்து பிரியறதுக்கு முயற்சி பண்ணுறாரு, உங்கள் தொடர்பை துண்டிக்கிறாரு. ஆனால் நீங்கள் உங்களால் விட முடியல. ஏன்னு கேட்டால் நீங்கள் வந்து தொடர்ந்து அவருடைய தொடர்பு வச்சுக்கிட்டா நீங்கள் அவங்க கூட இருந்த அந்த தவறான தொடர்பை வெளியே சொல்ல மாட்டார் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க. அதனால தொடர்பு வச்சுக்கணும்னு நீங்கள் விரும்புகிறீங்க. ஆனால் அது தவறான தகவல். அப்படி நீங்கள் மேலும் மேலும் நீங்கள் தவறு பண்ணுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குமே ஒழிய உங்களுக்கு வந்து அதிலிருந்து முடிவு கிடைக்காது அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். ஆனால் இதே ஒரு சிலர் வந்து நீங்கள் உங்களுக்கு இருக்கிற வசதி வாய்ப்புகளை வச்சு அந்த நபர் வந்து உங்களை மிரட்டி மிரட்டியே பணத்தை நிறையா லட்சக்கணக்காக பணத்தை உங்கள்கிட்ட இருந்து மிரட்டி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அவர் அதை செய்யலை. தான் ஏதோ ஒரு தவறு பண்ணிட்டோம், அந்த தவறிலிருந்து திருந்தணும் அப்படிங்கிறதுக்காக அவர் வெளியே போகிற முயற்சி பண்ணுறாரு. உங்களுடைய ஃபோன் எடுத்து அட்டன் பண்ண மாட்டேங்கிறாரு, உங்கள் மெசேஜுக்கு அவர் பதில் கொடுக்க மாட்டேங்கிறாரு, இதுதான் உண்மை காரணம் அப்படின்னு சொல்கிற போது அப்போ நான் சொன்னேன், இல்லை அவர் நான் இந்த மாதிரி மனரீதியாக பாதிக்கப்பட்டு டாக்டர் டாக்டராக போய் அலைஞ்சு நான் சிகிச்சை எடுக்கிறது அவருக்கு தெரியணும் அப்படின்னு. அது எதுக்கு அவருக்கு தெரியணும்? நீங்கள் தெரிஞ்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? அவர் தெரிஞ்சால் அவர் ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய பொண்ணு பையனுடைய வாழ்க்கை எதிர்காலத்தில் அவங்களுக்கு திருமணம் செய்யணும், அதுக்கு மேற்கொண்டு அவங்களுக்கு வாழ்க்கையில் படிக்க வைக்கணும், நிறைய வேலைகள் இருக்குது, அதையெல்லாம் நீங்கள் தான் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரியான ஒரு தவறான தொடர்பு, அதாவது கணவன் மனைவிக்குள்ள ஒரு மூன்றாவது நபர் ஒருவர் வந்தால் அந்த குடும்பம் பாதிக்கப்படும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
அது யார் வேணாலும் இருக்கலாம், அது கணவனுக்காகவும் இருக்கலாம், அது மனைவிக்காகவும் இருக்கலாம். அந்த வகையில் உங்களுக்கு இந்த தொடர்பு வந்து உங்கள் குடும்பத்தையே பாதிச்சிடும். உங்கள் குடும்பத்தில் உங்களை கணவரை மட்டும் இல்லை, உங்கள் குழந்தைகளும் உடைய எதிர்கால வாழ்க்கை பாதிக்கப்படும். நாளைக்கு அவங்களுக்கு ஒரு மேரேஜ், ஒரு திருமணம் அப்படிங்கிற வகையில் ஒரு விசேஷத்துக்கு நீங்கள் அடுத்தவங்க போகிறங்கிற போது அவங்க அம்மா இப்படி இருந்தா இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு உங்கள் பொண்ணுடைய பையனுடைய வாழ்க்கை பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட நேரம் ஒரு மணி நேரத்துக்கு மேலே அவங்களுக்கு ஆலோசனை கொடுத்து அவங்களுடைய மனசுக்குள்ளே இருந்திருக்கிற அந்த ஆழ்ந்த அந்த ஹிப்னோ ஆழ்மன சிகிச்சை பற்றி விளக்கமாக சொல்லி அவங்களுடைய ஆழ்ந்த நிலைக்கு கொண்டு போய் அவங்க மனசுக்குள்ளே இருக்கிற அந்த கெட்ட சிந்தனைகள், அது அந்த இதனால் ஏற்படக்கூடிய பயம், அப்புறம் கோபம், டென்ஷன், அந்த இரவில் தூக்கம் இல்லாதது, அப்புறம் தேவையற்ற நினைவுகள், அந்த நபரோடைய நினைவுகள் எல்லாத்தையும் அழித்து மனசை தூய்மைப்படுத்தப்பட்டது. மனசு தூய்மைப்படுத்தப்பட்ட உடனே அவருக்கு கிட்டத்தட்ட அவருடைய மனநிலை பாதிப்பிலிருந்து வெளியே வந்துட்டார். அப்புறம் அதுக்கு மேலே அவருக்கு எதிர்கால வாழ்க்கைக்கு அவருக்கு தன் குழந்தைகளை கவனிக்கிறது, கணவன் கூட ஒற்றுமையாக இருக்கிறது, கணவனே தன் வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிறது, மேலும் அரசியல் வாழ்க்கையில் முன்னேறது அப்படிங்கிறதெல்லாம் ஆழ் மனசுக்குள்ளே பதிவு பண்ணி முதல் நாள் சிகிச்சை முடிஞ்சு வெளியே இறங்கி உட்கார்ந்தார். உட்கார்ந்த உடனே அவங்க சில நிமிஷங்களில் அவங்க சொன்ன வார்த்தை, எனக்கு முன்பு இருந்த விட எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது சார், இப்போ என் மனசு தெளிவாயிடுச்சு, நான் தெளிவாயிட்டேன், இப்போ என்னால் தனிமையில் இயங்க முடியும், அவ்வளோ எனக்கு தைரியம் மனசில் வந்துருச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மனசுக்கே ஒரு புத்துணர்ச்சியாக இருக்குது, இவ்வளோ சீக்கிரத்தில் எனக்கு கிடைக்கும் தெரியல அப்படின்னு சொன்னாங்க. திரும்பவும் நான் வந்து இன்னொரு முறை நீங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு வாங்க, வந்து நீங்கள் இன்னும் முழுமையாக உங்களை குணப்படுத்திட்டு போங்க அப்படின்னு சொன்னேன். திரும்பவும் அதே மாதிரியே இரண்டாவது முறை அவங்க ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்தாங்க. மீண்டும் அவங்களுக்கு ஹிப்னோ ஆழ்மன சிகிச்சை கொடுத்து ஆழ்ந்த தூக்க நிலை கொண்டு போய் அவங்க மனசுக்குள்ளே இருக்கிற அந்த தேவையில்லாத கெட்ட எண்ணங்கள், சிந்தனைகள், அந்த நபருடைய பழக்கத்தினுடைய தன்மை, அவங்க எங்கே போனாங்க, என்ன நம்மளாம் இது பண்ணாங்க, அத்தனை அழித்து மனசை முழுமையாக தூய்மை அடைய வச்சு அவங்க எதிர்கால வாழ்க்கைக்கு தேவையான வாழ்க்கைக்கான நம்பிக்கை, மனசுக்கான தைரியம், மனசுக்கு சந்தோஷம், இவைகளெல்லாம் எக்ஸ்ட்ரா ஆழ் மனசுக்குள்ளே பரிந்துரைகளாக பதிவு செய்து அவங்கள தன்னிலைக்கு வர வச்சு, தன்னிலை வந்த உடனே அவங்க சொன்ன வார்த்தை, இப்போ நான் தெளிவாயிட்டேன் சார். எப்படி அதாவது அவங்க அந்த அரசியல் கட்சி வந்து கொஞ்சம் தைரியமாக பேசுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அது இந்த பிரச்சனையினால அவங்க செயல்பாடுகளே குறைஞ்சி போச்சுன்னு சொன்னாங்க. இப்போ அவங்க அந்த வார்த்தை நான் தெளிவாயிட்டேன் சார் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த சொன்ன போதே அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷத்தில் சொல்கிறாங்க, தன்னுடைய முழு ஒரு முன்பு இருந்ததை விட இன்றைக்கி அதிகமாக நல்லா ஒரு மனம் தெளிவாயிடுச்சு, இனி அவங்களால நல்லா வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு சந்தோஷமாக அவங்க வெளியில் போனாங்க. இவ்வளோ இத்தனை வருஷமாக கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷமாக நான் அவ்வளோ கடுமையான பாதிப்பு ஏற்பட்டுச்சு, ஆனால் நீங்கள் 2 நாளில் என்னோடய வாழ்க்கையை மாற்றிட்டீங்க, ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லிட்டு விடைபெற்று சென்றாங்க. இப்போ இந்த பொண்ணுடைய வாழ்க்கையில் மனரீதியான பாதிப்பு காரணம் என்ன அப்படின்னு பார்க்குற போது, இந்த பெண்ணுக்கும் செக்ஸுவல் காரணம் தான் மன பாதிப்புக்கு காரணமாக இருந்துச்சு. அந்த செக்ஸுவல் காரணங்களை மனசுக்கு இருந்து அழித்து மனசை தூய்மைப்படுத்தும் போது இவர் முழுமையாக அதிலிருந்து வெளியே வந்து விட்டார். இதுக்கு வந்து பல வருஷங்கள் மாத்திரை சாப்பிட்டு அனைத்தும் வேஸ்ட்டாக போச்சு, எல்லாமே வேஸ்ட், வீணாக போய்விட்டது. அதாவது இன்னைக்கு இன்னும் சொல்லப்போனால் மனதியான பாதிப்புகளுக்கு மனசுக்கு மட்டும்தான் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். அது கண்ணுக்கு தெரியாத மனதுக்கு கண்ணுக்கு தெரிகிற எந்த பொருளும் அந்த மனசுக்கு சிகிச்சையாக அல்லது ஒரு மருத்துவமாக ஒரு ஆறுதலாக ஆலோசனையாக ஆகாது. மீண்டும் அடுத்த நிகழ்வை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.